நம்ம ஜமாத்தில் வந்து கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க ஒரு பெண்ணுக்கு ஆணுக்கு. ஆனால் வந்து பெண் வீட்டாரில் வந்து யாருமே வர்றது கிடையாது, அவங்க சம்மதிக்கலை. தாய் தகப்பனோ அண்ணன் தம்பியும் சம்மதிக்கலை. ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து யார் பொறுப்பாளர், யார் கையெழுத்து போடுவாங்க அதுக்கு? ஆமாம்.
சில நேரங்களில் வந்து Thowheedh ஜமாத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ தாயும் இல்லாமல் தகப்பனும் இல்லாமல் அவங்களா நின்று என்ன செய்கிறாங்க, அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறாங்க. அப்போ பெண்ணுக்கு பொறுப்பாளர் வேணும் தானே, பொறுப்பாளர் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அது எப்படி சரியாக வரும், சரியாக வருமா என்று கேட்குறாங்க. அதாவது பொதுவாக நீங்கள் நல்லா விளங்கி கொள்ளணும், இன்றைக்கு வந்து இந்த பெற்றோர்களை மீறி பெண்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அவங்களா எடுத்தேறி வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய ஓடி போகக்கூடிய நிலைமை சமூகத்தில் அதிகரித்து வருகிறது. அதுக்கு முதல் காரணம் என்னன்னு கேட்டால் பெற்றோர்கள் தான் காரணம். அந்த பிள்ளைகளை இப்போ பொம்பளை பிள்ளையை பெற்றுட்டோம்னு சொன்னால் அவங்களுடைய அந்த டீனேஜ் பருவம் என்பது என்ன மாதிரி இருக்கும், அவங்க எப்படியெல்லாம் அவங்களுடைய ஒரு மனக்குழப்பத்தில் என்ன மாதிரி முடிவெல்லாம் எடுப்பார்கள். ஒரு இருபதுக்கு மேலே தான் நார்மலுக்கு வருவாங்க. அந்த பத்தொம்போது பதின பதினஞ்சுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் உள்ள ஒரு பருவம் வந்து ரொம்ப ஒரு ஒரு மனக்குழப்பமான ஒரு பருவம். அந்த நேரத்தில் வந்து வீட்டில் வந்து போய் வாடின்னு திட்டிகிட்டு இருப்பீங்களா? அந்த மாதிரி இருந்த ஒரு பொம்பளை பிள்ளையை பிடிச்சிட்டு உன்னை மாதிரி அழகாக யாரையும் பார்க்கலன்னு இப்படி ஆனால் சொன்னான்னு வைங்களேன், அது பயங்கரமாக என்னமோ ஒரு பெரிய இது மாதிரி தெரியும் அதுக்கு. ஏன்னா வீட்டில் அம்மா திட்டுறாங்க, பாப்பா திட்டுவாங்க, அண்ணன் திட்டுவான், இப்படி தான் வீட்டில் பழகி இருப்பாங்க. ஒரு ஆம்பளை என்ன பண்ணுவான், உன் நிலவு மாதிரி இருக்குது, உன் கண் அப்படி இருக்குது, உன் மூக்கு இப்படி இருக்குன்னொடனே அப்படியே கூலா இப்படி பொம்பளைகிட்ட பலவீனம், இப்படி ஏமாத்தணும்னு என்ன செஞ்சிருமா. அப்போ இந்த மாதிரியான ஒரு தன்மையில் தான் பெண்கள் இருக்கிறார்கள். இருபதுக்கு மேலே வந்த பிறகு தான் உலக நார்மலான விஷயங்கள்லாம் தெரிய வரும். அப்போ அந்த பருவத்தில் வந்து ரொம்ப நெருப்பு மாதிரி கண்காணிப்போட பிள்ளைகளை என்ன செய்யணும், வளர்க்கணும். அப்போ வந்து ஆண்களும் பெண்களும் படிக்கக்கூடிய கல்லூரிக்கு அனுப்புவது, ஆட்டோவில் ஏற்றி அனுப்பி விடுவது, ஒரு குறிப்பிட்ட தோழிகளோடு அனுப்பி விடுவது, சிறப்பு வகுப்புக்கு போனேன்னு சொல்வதை நம்புவது, அவங்க என்ன இப்போ அதை போய் கண்காணிக்கிறது. அனுப்புனா நீனே கூட்டிக் கொண்டு போய் விடு, நீனே கூட்டிகிட்டு வரணும். செல்ஃபோனை வாங்கி கொடுக்கறது, செல்ஃபோன் வாங்கி கொடுப்பதன் மூலமாக அவங்க யாரோட எப்படி வேண்டாலும் தொடர்பு கொள்வது, மிஸ்டு கால்கள் மூலமாகவே பலவிதமான தப்பான தொடர்புகள்லாம் ஏற்படுவது, இதெல்லாம் அந்த பெண்களுடைய அந்த வயசு அந்த பருவம். நல்ல தகஜத்தில் ஒரு பொண்ணு என் பொண்ணு அப்படிலாம் செய்யாதுமாங்க, அதுதான் அப்படி பண்ணும். தகஜத்துக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. என் புள்ள Quran ஏழு வருஷம் ஆலிமா படிச்சிருக்கு, அதெல்லாம் பேச முடியாது. பொம்பளை பொம்பளை தான், ஆம்பளை ஆம்பளை தான், இது மேலே வழங்குதா. அதனால இந்த மாதிரி பருவங்களில் வந்து ரொம்ப கூடுதலாக என்ன செய்யணும், நம்ம கண்காணிப்பு செய்ய தவறினோமே ஆனால் அப்போ என்னவாகுது, அந்த பிள்ளைங்க எவனோ ஒருத்தனை முஸ்லீமாகவும் இருக்கலாம், முஸ்லீம் மதம் இது எல்லாமே பெருசாக கிடையாது. இங்கே இருக்கிற மாதிரி வேறு மதத்தில் உள்ளவங்களும் முஸ்லீமை கூட்டிகிட்டு ஓடி வரத்தான் செய்கிறாங்க. இந்த பருவம் வந்து எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு பருவம் பெண்களை பொறுத்த வரைக்கும். ஆம்பளை வந்து அப்படி பெருமுனா கூட அவன் மார்க்கத்தை விட மாட்டான். மார்க்கத்தை விட்டுட்டு போய் பண்ணுறவன் ரொம்ப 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 லட்சத்தில் ஒருத்தனாக இருப்பான். பொம்பளை வந்து மார்க்கமெல்லாம் கிடையாது, மார்க்கத்துக்கெல்லாம் மேலே இதான். இப்படியான வந்து அதான் வீக்கர் செக்ஸும்பாங்க அவங்கள. அது ஆம்பளைக்கு அந்த பேர் கிடையாது, அதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த மாதிரியான ஒரு த இதான் யதார்த்தம், இதான் உண்மை. இந்த உண்மை யாரும் மறுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளையுடைய குணம் இருக்கும் பொழுது அப்போ கண்காணிக்கணுமா இல்லையா? உங்களுடைய கண்காணிப்பு தவறுற காரணத்தினால இவனே கூட்டிகிட்டு ஓடி போகுது. ஓடி போகிறது என்ன செய்யுது? போய் கோயிலில் போய் தாலி கட்டிக்கிறது. அது மாதிரிலாம் பல மாதிரியான மேட்டர்கள்லாம் நடக்கிறது. அதில் Thowheedh ஜமாத்துக்கு சிலது வரும். Thowheedh ஜமாத்துக்கு என்ன செய்வாங்க, அது கொஞ்சம் ஏதோ மார்க்கத்தை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவனை கரெக்ட் பண்ணி நீ Islam த்தில் சேர்ந்துரு, இங்கே போனால் என்னை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நான் இல்லாட்டி வேறு மாதிரி கொஞ்சம் மார்க்கப்பற்றா உள்ளது, மார்க்கப்பற்று இல்லாத என்ன செய்யும், அங்கே போய் போட்டு வச்சு தாலி கட்டிக்கிட்டு அப்படி போய் அப்படி போயிடும். அது மாதிரி இந்து பொம்பளைங்க வந்து இங்கே த முஸ்லீமை கட்டிக்கிட்டு முஸ்லீமாக மாறிக்கிறோம். அது மதமெல்லாம் கல்யாணத்துக்கு பிறகு அவ தேர்ந்தெடுக்கிறதா தான் இருக்குது ரெண்டு தரப்புலையுமே. கொஞ்சம் பக்தி உள்ள கொஞ்சம் பாதி அளவுக்கு இறையச்சம் அதெல்லாம் பயம் இருக்குமே, ஆனால் நம்ம நரகத்துக்கு போயிடக்கூடாது, இதை வந்து ஹலாலான முறையில் செஞ்சுக்கலாங்கிறதுக்காக வேண்டி அதை ஒருத்தன் கூட்டிகிட்டு இங்கே வருது. அவன் யாராக இருப்பான்? முஸ்லீமாக ஒருத்தனாகவும் இருப்பான், அல்லது முஸ்லீமாக எவனை கூட்டிகிட்டு வருது. அப்போ நம்மள்ட்ட வந்து கேட்கும்போது என்ன செய்வோம்? உடனே கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம். நம்ம என்ன செய்வோம்னு கேட்டால் ரெண்டு பெட் நிப்பாட்டி வச்சுருவோம். Thowheedh ஜமாத்துக்கு வருவார்களே ஆனால் Thowheedh ஜமாத் என்ன செய்கிறது, ரெண்டு பேரையும் உடனே பிரித்து ம மகளிருக்கு தனியாக இடம் இருக்காங்க தங்க வச்சுருவோம், இவனோட இடத்த தங்க வச்சுருவோம். ரெண்டு பேருடைய பெற்றோருக்கும் தகவல் கொடுப்போம். ரெண்டு பேருடைய பெற்றோர் முஸ்லீமாக இருந்தால் இந்து யாராக இருந்தாலும் முஸ்லீமுக்குள்ள விஷயமா இருந்தாலும் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவித்து அவங்கள வர சொல்லுவோம். வர சொல்லி அவங்கள பேச வைப்போம். இந்த மாதிரி வந்துருச்சு, என்ன செய்கிற? இல்லை நான் வந்து போக மாட்டேன், அவங்களோட போக முடியாது அப்படின்னு இந்த பொண்ணு பிடிவாதம் பிடிக்கும். அப்போ வந்து மாட்டேன்னு சொல்லையில் நீங்கள் வழி அனுப்பி விட்டீங்கன்னு சொன்னால் எங்கனையாவது போய் உட்காந்து தற்கொலை பண்ணிக்கிறோம், அல்லது எங்கேயாவது ஓடிட்டு போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போயிடும். மாட்டேன் என் வாப்பா அம்மா எனக்கு வேணான்னு சொல்லி முன்னாடி வந்து சொல்லுது. இந்த நேரத்தில் நாங்கள் என்ன பார்க்குறோம்னு கேட்டால் சமூக அக்கறையோடு பார்க்குறோம். இந்த நேரத்தில் வந்து இவங்க வளர்ப்பு சரியில்லை, ஓடி வந்தோன்னு கோவம் மட்டும் உனக்கு வருது, உனக்கு அதை ஒழுங்காக வச்சு என்ன செய்யலை, உன் பிள்ளைய வந்து கண்காணித்து என்னென்ன செய்யுதுங்கிறத உனக்கு பார்க்க தெரியலை. நீ அவளும் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு இந்த மிட் நைட்டு பாட்டெல்லாம் பாட்டுக்கிட்டு இருக்கிற. அப்போ அவளுக்கு என்னவாகும், TV யில் உட்காந்துக்கிட்டு இந்த நான் TV யில எல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்கல்ல, சின்ன வயசில் கள்ள காதல் பண்ணுறது நல்ல காதல் பண்ணுறது எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதெல்லாம் உட்காந்துருமா மோளை உட்காந்துட்டு என்ன செய்கிறீங்க, TV யில் உட்காந்து பார்க்கவும் செய்கிறீங்க. அப்போ எல்லாம் சேர்ந்து கெடுத்து நாசமாக்கி போட்டு ஆ என் புள்ள ஓடி வந்துருச்சுன்னு வந்துட்டு இப்போ நாங்கள் என்ன செய்யணுங்கிறீங்க, உங்கள்கிட்ட வர சொல்லி அனுப்பி விட்டோம்னா போலீஸ் ஸ்டேஷன் ரெண்டு போயிடுவாங்க. போலீஸ் போனால் என்ன செய்வான், எத்தனை வயசுன்னு கேட்பான். பதினெட்டு, உனக்கு பதினெட்டு, பதினெட்டுனா மேஜர், ஓடு ஓடு, அவங்க இஷ்டப்படி செஞ்சுக்கலான்ருவான்.
ரெடியாக சர்டிஃபிகேட்லாம் எடுத்துக்கிட்டு தான் சொல்லி கொடுத்து தான் கூப்பிட்டு வர்றாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னு கேட்டால், இதை அப்படி விரட்டி விட்டோம்னு சொன்னால் இது வந்துருச்சு, நீ தப்பு நட, அதாவது ஒரு விஷயம் நடக்கக்கூடாது, விஷயம் வேற, நடந்துருச்சு, முள்ளு மேலே சேலை விழுந்துருச்சு, விழக்கூடாது. அதை கிளியாமல் பக்குவமாக எடுக்கிறதுக்கு என்னங்கிறதான் நாங்கள் என்ன செய்யணும் யோசிக்கணும். Thowheedh ஜமாத் என்ன பண்ணணும்னு கேட்டால், இந்தம்மா ஒன்றை நீ பத்து வளர்த்துருக்கேங்கிற மாட்டேங்கிறான், இவளை என்ன செய்ய சொல்கிற? இப்போ அனுப்பி விட்டா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கல்யாணம் பண்ணிக்கிடுவா, இல்லாட்டி கோயிலில் போய் தாலி கட்டிக்கிடுவா, இல்லாட்டி என்னத்துக்கு நமக்கு ஒன்று சொல்லிட்டு எங்கேயா விழுந்து குளத்துல ஆற்றுல விழுந்து செத்து போயிடுவா. இப்போ அந்த மாதிரியான நிலைக்கு ஆளாகுது. இப்போ என்ன செய்ய சொல்கிறேன்? மாட்டேங்கிறாங்க. அப்போ நீ போ, நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம் என்று இந்த ஜமாத்தில் உள்ளவங்க நாங்கள் பொறுப்பாளராக இருந்து எங்கள் சமூகத்து பெண்ணு நீ சொல்கிறபடி நீ வந்து பாசங்கிற, இதுக்கு பேர் பாசம் கிடையாது, ஒழுங்காக வளர்த்துருக்கணும். சரி நடந்து தான் போச்சுல, சரி Islam த்தில் ஆக்கியா பண்ணி வேற ஒருத்தன் கட்டி கொடுக்க முடியுமா உனக்கு? அப்புறமேலு நீ கூட்டிகிட்டு போய் எவன் அப்புறம் கட்டுவான்? ஊர் உலகம்லாம் நாரி போய் சந்தி சிரிச்சு போய் பேப்பரில் News வந்த பிறகு நீங்கள் என் பொண்ணை தாங்கன்னு கூட்டிகிட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் எவன் வந்து கட்டுவான்? உனக்கு அறிவு கட்டத்தனமாக பேசுகிற, நடந்து போச்சுன்னா புத்தி புத்திசாலித்தனமாக பேசணும், நடக்க விட்டுப்புட்டேன். இப்போ அதை கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுவேன்? அவனு வாழ்க்கை வாழ்க்கை கொடுக்க மாட்டான், எவனும் கட்டிக்கிற மாட்டான். அப்போ அதையே பக்குவமாக எப்படி செஞ்சால் சரியாக வரும், அந்த பெண்ணுக்கு என்ன செக்யூரிட்டி கொடுக்குறது, இதையெல்லாம் பார்த்து இந்த ஜமாத்தில் என்ன பண்ணுறோம், அறிவுரெல்லாம் சொல்லி பார்த்துட்டு ஒன்றும் கேட்கலங்கிற பட்சத்தில் இதுக்கு மேலே நீ கூட்டிகிட்டு போனீங்கன்னா நாளைக்கும் ஓடி போகும், கூட்டிகிட்டு போகும்போது இறங்கிக்கிட்டா ஓடி போயிடும், ஆற்றுல குளத்தில் விழுந்துரும், உன்னையும் பிடிச்சி உள்ள வச்சு போடுவாங்க, எங்கள்கிட்ட தான் வந்ததுனால எங்களையும் பிடிச்சி உள்ள வச்சு போடுவாங்க, இங்கே தான் போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா எங்களையும் சேர்த்து என்ன செய்வான், விசாரணைக்கெல்லாம் இழுப்பான். இதையெல்லாம் தூர நோக்குள்ள கருத்தில் கொண்டு தான் நாங்கள் என்ன செய்கிறோம், பொறுப்பாளர் வந்து தாய் தந்தை தான் இருக்குன்ற அவசியம் கிடையாது, சமுதாய தலைவரும் பொறுப்பாளராக இருக்கலாம். ரசூல்லாட்ட ஒரு அம்மா வந்து என்ன செய்வாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே ஏன்னா உங்களுக்கு நான் அர்ப்பணித்து விட்டேன்னு சொன்னோடனே ரசூல்லாவே பொறுப்பாளராக இருந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ரசூல்லா அந்த பொண்ணுக்கு வாப்பாவும் கிடையாது, தாத்தாவும் கிடையாது. அப்படி செய்யலாம். தலைவராக இருக்கிறவங்க என்ன செய்யலாம், நாங்கள் ஜமாத்தில் என்ன செய்கிறோம், எல்லா நேரத்துலையுமே பண்ணி வைக்கிறோம். எல்லா நேரத்திலையும் நீங்கள் வந்து உங்களுடைய அமைப்பு சரியில்லை, இந்த மாதிரி வரக்கூடிய நான் பார்த்தோம்னா எல்லாம் பெற்றோர்கள் வந்து குருட்டு நம்பிக்கையிலையும் பொம்பளை பிள்ளையுடைய அந்த பருவம், நீ அந்த பருவத்தை கடந்து வந்தால் தானே அதெல்லாம் என்ன மாதிரி இருக்குங்கிறத விளங்காமல் என்ன காலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், எல்லாம் ஃபேஸ்புக்லையும் நெட்லையும் புழங்கிக்கிட்டு இருக்குதுவோ, எல்லாம் உலகமே அப்படியே அப்படின்னு அதை நம்பிக்கிட்டு எவனோ ஃபேஸ்புக்கில் தொடர்பு கொண்டா அங்கே வேலூருக்கு வாண்டா போகிறா, கிளம்பி போகிறான், யாருன்னு தெரியாது என்னன்னு தெரியாது. போகணும் நாலஞ்சு பேர் சேர்ந்துட்டு ஒரு சீ சீரழி சின்ன பின்னமாக்கி நேற்று போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாளுவோ, எங்களை கெடுத்து விட்டாங்க ஃபேஸ்புக்கில்ண்டு. அப்போ ஃபேஸ்புக்கில் பண்ணுற அளவுக்கு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? அப்போ ஒரு உன்னுடைய கவனிப்பு நீ சரியில்லாத காரணம் தான் அந்த நிலை வந்துச்சுமா என்று நாங்கள் அறிவுரை சொல்லி என்ன செய்கிறோம், அது அறிவுரையோட தா தாய் தந்தை சொல்லி கேட்டு போனால் அனுப்பி விட்டுருவோம். மாட்டேன்னு நின்றார்களே ஆனால் இந்து பெண் வந்தாலும் அதான் செய்வோம். அவங்க கூப்பிட்டு போனா கூப்பிட்டு போகாம மாட்டேன்றோம், என்னம்மா நீ சொல்கிறீங்க, உங்களோட அனுப்பி விட முடியாது, மே மேஜராக இருக்குது, அப்போ நாங்கள் Islam த்தில் இருந்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறோம், அப்போ எங்களுக்கு சம்மந்தையில் எழுதித்தாங்க, எழுதி கொடுத்து அதை செஞ்சு வைக்கிறோம், அவங்களும் செய்கிறோம் உங்களும் செய்கிறோம். இது Thowheedh ஜமாத் வந்து நாங்கள் சமூக அக்கறை இருக்கிறதுனால நீங்கள் மாதிரி விட இயலாது. அது என்ன நடக்குன்னு எனக்கு தெரியும். அதுக்கு நீங்கள் நான் தீமை நடந்து போய்விட்டு நடக்காமல் தடுக்குவோம். நடந்ததுக்கு பிறகு என்ன இருக்கிற வச்சு என்ன செய்கிறது, இப்போ உள்ள நிலைக்கு என்ன செய்கிறது, என்கிற ஒரு அடிப்படையில் சிந்திச்சு பார்த்து இதை செய்கிறோமே தவிர எல்லாருக்கும் பண்ணுறது கிடையாது. அதனால வந்து பெற்றோரை சொல்லாமல் பெற்றோரை கூட்டிகிட்டு வராமலாம் செய்கிறது கிடையாது. உங்கள் முன்னிலையில் வச்சு தானே அந்த பொண்ணு மாட்டேன்னு ஓடுது. நீங்கள் வளர்த்தது கிளத்தெல்லாம் சொல்லி ஒப்பாரெல்லாம் வச்சு பார்க்குறீங்க, மாட்டேங்கிறா. தனி ரூமில் விடுவோம், தனி ரூமில் அம்மாவையும் பிள்ளையும் விட்டு என்ன செய்வா, பேசு உங்கள் வாழ்கிட்ட பேசு. அவ தலைகீழ நின்றாலும் அதெல்லாம் முடியாது. நான் வந்து எனக்கு அம்மா அப்பா வேணான்ற. இப்போ என்ன நீ வளர்த்துருக்கிறப்ப இது யார் பொறுப்பு? நாங்களா பொறுப்பு? ஜமாத்தா பொறுப்பு? அப்போ பெற்றோர் பொம்பளை பிள்ளையை வச்சுக்கிறவர்களை எதுக்கு நீங்கள் வந்து கல்வி கூடன்னு சொல்லி படிக்க வேண்டியதான். இப்போ எல்லாம் ப்ளஸ் டூக்கு மேலே போனீங்கன்னா எல்லாமே கோ எஜுகேஷனாக இருக்குது, எல்லாமே அமைப்பு சரியில்லை, நம்ம இஸ்லாமிய அடிப்படையில் ஒன்று கொடுக்க முடியலை, அதோடு நிப்பாட்டி வீட்டில் உட்காந்து படிக்க வைக்க வேண்டியதானே. என்ன பட்டம் வாங்கிட்டு எந்த வேலைக்கு போக போகிறாங்க? அறிவுக்கு தானே படிப்பு. புஸ்தகத்தை வாங்கி கொடுங்க, அறிவை வளர்க்கக்கூடிய நூல்களை வீட்டில் வாங்கி போட்டால் படிச்சுட்டு போதுவோ. பேப்பரில் பிஏ எம்ஏன்னு போட்டால் தான் படிப்பா. நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கு தானே. அதை வளர்த்துக்கிறதுக்குரிய ஒரு திறமையெல்லாம் டென்த்து ப்ளஸ் டூவில் வந்துருமா இல்லையா? அவ்வளோ போதுமே. இன்றைக்கி இருக்க சமூக அமைப்பில் காலம் அப்படி இருக்கிறது. எல்லாம் வாத்தியார்கிட்ட போய் இந்த ஒரு ஊர் பெரம்பலூர் மாவட்டத்தில் லெப்பக்குடிக்காட்டில் ஆறு பொம்பளை பிள்ளைகளை சீரழிச்சு கர்ப்பிணியாக்கி விட்டாங்க. ஊரே திரண்டு போய் இந்த பள்ளிக்கூடத்தை உடைக்கிறதுக்கு போயிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி. அப்போ எல்லாது முஸ்லீம் பொம்பளையை தான் அனுப்பி விட்டது. டீச்சருக்கா வாத்தியாருங்கிறவன் வந்து இப்போ கற்பமாக போனோன்னு தெரியுது, பள்ளிக்கூடம் லீவ் விட்டாச்சு. இப்போ கற்பமாக போனது தெரிஞ்சவனும் எல்லாம் திரண்டுட்டு இப்போ போகிறாங்கிறாங்க. வழக்க ஒழுங்காக வளர்க்காம நீ என்னத்தை போய் கிழிக்க போகிற? அப்போ இதில் வந்து நம்ம விளங்க மாட்டேங்குது. நம்ம மக்களுக்கு என்ன செய்யலை, படிப்பு போதையில் ஏறிக்கிட்டு எல்லா மக்களும் இப்படி தான் இருக்கிறாங்க. படிப்பு தேவை தான், அந்த மாதிரி இருக்குதா உலகம்? வாத்தியார் ஒழுங்காக இருக்கானா? அந்த நிர்வாகிக்கு தாளாளர்னு சொல்லக்கூடியவங்க ஒழுங்காக இருக்காரானா? அப்போ எல்லாமே வந்து இந்த அந்த கல்வி முறைகள் தான் அப்படி இருக்குதா? பத்து பத்தாக்குண்டு செக்ஸு கல்வி வேறு கொடுக்க போகிறாங்களா இதில்? இது இது இந்த மாதிரி லட்சணத்திலேயே உலகத்து நடக்குது. பத்து பத்தாத்துக்கு செக்ஸு கல்வியை இவனை விட்டுவிட்டு பொம்பளைக்கு நடத்த விட்டா என்ன ஆகுறது? அதை வேற இப்போ கொண்டு வர போகிறாங்க. நாசக்கேடு பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம இந்த மாதிரியான நம்ம மா கல்விக்கூடமும் நம்ம அமைக்கலாம். இந்த டிகிரி கிரி இல்லாமல் உலகத்து கல்வியை நல்லா கொடுக்கலாம். அறிவை வளர்த்து விட்டு அனுப்புகிற மாதிரி மதரசா மாதிரி ஆரம்பிங்க. அதில் உலக கல்வி மார்க்க கல்வியும் கொடுங்க. பட்டம் வேணாம், அறிவு கிடைச்சி போயிட்டு போகுது. அப்போ அந்த பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு நிலைமை இருக்குங்கிறது கூட விளங்காத ஒரு சமுதாயம். நம்ம மற்ற சமுதாயம் இருக்கிறாங்க, நம்ம ஏன் அப்படி இருக்கணுங்கிறேன். நம்ம நாகரிகம் பண்பாடுக்குள்ள சமுதாயம் தானே. அதனால இதை விளங்கி கொள்ளணும். இந்த அடிப்படையெல்லாம் நாங்கள் என்ன செய்கிறோம், ஜமாத்து பொறுப்பேற்று செய்கிறது. இதை பொறுப்பேற்கலைன்னா அதை விட மோசமான மோசமானது ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி சின்ன மோசம், பெரிய மோசம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி சின்ன மோசத்தை.